அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி குறைந்த செலவிலான வேலை வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது, அது எப்படி பண்ணணும்னு ஒரு முன்னுரை கொடுத்தேன். அதை தொடர்ந்து தமிழகத்திலேருந்து பல பகுதிகளிலேருந்து அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதோட விளக்க பதிவு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னால், குறைந்த செலவில் நம்ம ஒரு காரியம் பண்ணணும், அந்த காரியத்தை அந்த காசுக்கேற்ற அளவுக்கு நம்ம விற்பனை பண்ணணும், அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தை நிலையாக வச்சுக்கணும். இதுதான் நம்ம சொல்ல வந்தது. இப்போ நிறைய பேர் பேசுகிறப்ப என்ன கேட்குறீங்க, எவ்வளவு உங்களால் செலவு பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால், ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னா குறைந்தபட்சம் ஒரு 5000 ரூபாவாவது முதலீடு வேணும் இல்லைங்க. நிறைய பேர் அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் எந்த தொழிலை நீங்கள் கையில் எடுக்கணும்னா, இடைத்தரகர்கள் மாதிரி, புரோக்கர் மாதிரி அந்த வேலையை தான் நம்ம செய்ய முடியும். சரிங்களா? என்கிட்ட எந்த காசும் இல்லை, இன்னொருத்தர் விலை வச்சு வச்சிருக்காரு, இங்கே ஒருத்தர் வாங்க ரெடியாக இருக்கார், இதை வாங்கி அவர்கிட்ட கொடுக்கறது. இந்த செயலை செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. இதுக்கு தேவை அவ்வளோ விவரங்கள் வேணும். கையில் இருக்க மொபைல் இருக்கு இல்லைங்களா, அந்த மொபைலில் தேடி பிடிச்சு ஒருத்தர் உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, தக்காளி எல்லா இடத்துலையும் விலை கம்மின்னு குப்பையில் கொட்டிட்டு இருக்காங்க. இந்த குப்பையில் கொட்டுற இந்த தக்காளி இன்னொரு இடத்துல 70 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது அதே நாளில். இப்போ ஒரு போன வாரம். அப்போ உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு கனெக்ஷன் இருந்தா, ஒரு தொடர்பு இருந்தா, தேனி மாவட்டத்தில் அல்லது திண்டுக்கல் மாவட்டத்தில் எங்கே கீழே கொட்டுற அளவுக்கு தக்காளி கம்மியான விலைக்கு விற்கிதோ அந்த பெட்டிகளை வாங்கி, அந்த பெட்டி தக்காளியை வாங்கி எங்கே அதிகமாக விற்கிதோ அங்கே நீங்கள் அனுப்பிச்சிருந்துருக்கலாம். உதாரணத்துக்கு 500 ரூபாய்க்கு விற்கிதுன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு பெட்டி 500 ரூபாய்க்கு விற்கிது. நீங்கள் 800 ரூபாய்க்கு கூட இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம். 300 ரூபாய் ஒரு பெட்டியில் லாபம். இதுக்கு என்ன, இதுக்கு பணமே தேவையில்லை. ஃபோனு, அதில் என்ன தேவை, யார் வாங்குவாங்கங்கிற நம்பர் வேணும், யாருக்கிட்ட இருக்குங்கிற விவரம் வேணும். கொஞ்சம் வெளியில் போய் போய் பார்த்து வரணும். என்கிட்ட பேசின நிறைய ஆண்களுக்காக நான் இதை சொல்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு அது பூவாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் அல்லது காய்கறிகளாக இருந்தாலும், மரங்களாக இருந்தாலும், மரம், செம்மரம், சந்தன மரம், சவுக்கு, மலைவேம்பு, மகாகனி, எதுவாக இருந்தாலும் யார் வச்சிருக்காங்கிற விவரம் உங்களுக்கு தெரியணும். கொஞ்சம் முதல் நான் செய்யணுங்கிற எண்ணம் வேணும். செய்யணுங்கிற எண்ணம் வந்துட்டா நீங்கள் உள்ளே போக போக எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். 4 பேர்கிட்ட பேச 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 தெரிய வரும். நாலு நாலு ஊருக்கு போக போக தெரிய வந்துடும். இவங்கள்ட்ட இருக்குது, இவங்கள்ட்ட இருக்குது, இவங்க விற்கிற மாதிரி இருக்காங்க, போன மாதம் இவங்க கேட்டாங்க, இந்த மாதம் இவ்வளோ கேட்குறாங்க, குறைந்த செலவு, குறைந்த ஒரு கன அடிக்கு இவ்வளோ கேட்குறாங்க, அல்லது ஒரு கிலோ பூ இவ்வளோக்கு போச்சு, ஒரு கிலோ கொய்யா பழம் இந்த ரேட்டுக்கு வந்தது அப்படிங்கிற அந்த விபரம்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். ஒரு அதற்கான ஆரம்ப கட்ட ஒரு தொடர்புகள் வேணும்னா நீங்கள் எங்களை கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு மட்டுமே முழுமையாக தெரியாது. தெரிகிற வழிகள்லாம் என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா பைசா காசு செலவில்லாமல் இந்த வேலையை செய்யலாம். இன்னொன்று சொல்கிறேங்க, ஆண்களுக்கு மட்டும் இல்லைங்க, இது பெண்களும் செய்யலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா, தைரியம் இருந்தா. இங்கே வாங்குறோம், அங்கே கொடுக்குறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்கள் மனசில் நினைக்கிற ஆசைப்படுற பொருள் உங்களுக்கு கிடைக்குதா? இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேங்க, வஞ்சர மீன் கருவாடு உங்களுக்கு பக்கத்தில் எங்கே கிடைக்கும்னு தெரியுமா? மொத்தமாக எங்கே கிடைக்கும்னு தெரியுமா? ஆசை இருக்கும், அது எங்கே கிடைக்கும்னு தெரியுமா? வேப்பம் புண்ணாக்கு, வேப்ப எண்ணெய் எங்கே கிடைக்கும்னு தெரியுமா? இதாங்க இன்னைக்கு நிலைமை. உங்களுக்கு ஆசை இருக்கும், கையில் பணம் இருக்கும், எங்கே இருக்குன்னு தெரியாது. தெரிஞ்சுக்கணும். உட்காந்த இடத்துலேருந்து ஃபோனில் அவங்கள்ட்ட இருந்து வாங்கி இவங்களுக்கு கொடுத்து, இவங்கள்ட்ட இருந்து அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கான மிச்ச காசை நீங்கள் வாங்கிக்கலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒருத்தர் வச்சிருக்காரு, அவரை நேராக வாங்குறவங்களுக்கு கொடுக்க சொல்லிடணும். ஆனால் இந்த பணத்தை நீங்கள் வாங்கணும். 800 ரூபாய் அவர் கொடுக்கணும்னா நீங்கள் 1000 ரூபா வாங்கிட்டு 200 ரூபாயை வச்சுக்கிட்டு 800 ரூபாவை இவர் கொடுக்கணும். இந்த காரியத்தை பண்ணணும். சரிங்களா? காசு இல்லாமல் செய்யணும்னா இதுதான் வழி. மீண்டும் சந்திப்போம்.